செயலாளர்கள் P Vijayan, V Ramesh Babu, T Senthil, S Vijayaraj, S Srinivasan, T Shankar, J Arulraj, R Karthikeyan, M Arunachalam. Su Vadivelu, K P Ramu, G Sathish, S Bose, S Poorasamy, K Ramamurthy, R Harigopal, R Senthilvel Murugan, K Rajkumar. செய்திருக்கக்கூடிய இந்த பட்டியலை தலைவர் அறிவித்தபடி அறிவிக்கிறேன். ப. பாலகிருஷ்ணன் தலைவராகவும், ப. பாக்கியராஜ் பொதுச் செயலாளராகவும், we. Balasubramaniam பொருளாளராகவும் ஆலோசனை வைக்கப்படுகிறது.
பணி நிரந்தரப்படுத்தணும். பணி நிரந்தரப்படுத்துவது மட்டுமல்லாமல் பணி நீக்கம் செய்யப்பட்ட தோழர்களுக்கு உடனடியாக பணி வழங்கணுன்றது ஒரு தீர்மானமாகவும், மூணாவது தீர்மானம் பிஓஎஸ் மிஷின் நம்ம வச்சிருக்கிறோம். அந்த மிஷின்ல வந்து இவ்வளவுதான், இந்த பர்சன்டேஜ் பண்ணணும், 30% பண்ணணும், 50% பண்ணணும்னு சொல்லிட்டு அளவுகோல் வச்சு டைட் பண்றாங்க. அது வந்து வாடிக்கையாளர் வர்றது அவரோட விருப்பம். அவர் பணம் கொடுத்து வாங்குவாரு, இல்ல கேஷ்லெஸ் மிஷினை கார்டு கொடுத்து வாங்குவாரு. ஆனா நிர்வாகம் வந்து நீங்க 50% போட்டே ஆகணும்னு சொல்லி நிர்பந்தம் பண்றாங்க. சில போடாத ஆட்களுக்கு வந்து குறிப்பாணை கொடுத்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலைமையில இந்த நிர்வாகம் போயிட்டு இருக்குது. அதை எதிர்த்து அதை கைவிட வேண்டி சொல்லியும் ஒரு தீர்மானத்தை நம்ம முன்வைச்சிருக்கோம். அப்புறம் எண்ட் டு எண்ட்ல பல சிக்கல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எண்ட் டு எண்ட் சிறப்பாக நடத்துன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறாங்க. எல்லா தொழிலாளிக்கும் ஒரு ஆப் ஒன்று அனுப்பிச்சிட்டு அதுல நீங்க ஓட்டு போடுங்க, அது ஒன் அதை பத்தியே முழு விவரமே சொல்லாம ஓட்டு போட சொல்லி சொல்றது எந்த வித நியாயம் தெரியல. ஆனா தொழிலாளி எல்லாம் முழுக்க முழுக்க மன உளைச்சல். அந்த எண்ட் டு எண்ட் மிஷினும் சரியா வேலை செய்யறது இல்லைங்க. நைட்டு 10 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா 10 மணிக்கு மேலதான் எல்லாரும் பயன்படுத்துறாங்க, பிரிண்ட் எடுக்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட் சம்மரி எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா நெட்டு கிடைக்காம போயிட்டு இப்போ நைட்டு 12 ஆகுது, 1 மணி ஆகுது, 1 மணி வரைக்கும் கடை உள்ளே உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு வரக்கூடிய சூழல் ஏற்படுது. எண்ட் டு எண்ட்ல என்ன பண்றீங்கன்னா பாட்டில் திருட்டு. வண்டிக்காரங்க வரும்போது என்ன பண்றாங்கன்னா 4 பாட்டில் 5 பாட்டில் திருடிட்டு ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிடறாங்க. அது ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருந்தா பரவாயில்ல, அது எண்ட் டு எண்ட் சரி பண்ண முடியும். ஆனா ஸ்டிக்கரே இல்லாம சில நேரத்துல இருக்கும்போது அதை எண்ட் டு எண்ட் க்ளோஸ் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம நிர்வாகத்தின் கவனத்துக்கு எடுத்து சென்று தீர்மானமா விரிவா இது நான் வந்து உங்களுக்கு ஒரு வார்த்தையில ஒரு லைன்ல தான் சொல்லியிருக்கிறேன். இதை முழுக்க விவரமா வந்து நம்ம டைப் பண்ணி நம்ம சங்கத்தின் சார்பாக பேரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானமா முன்மொழிய போறோம். இந்த தீர்மானத்தை வந்து நான் உங்க முன்னாடி வந்து முன்மொழிய தோழர்களே. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் காலி பாட்டில வாங்க சொல்லி இப்ப நிர்பந்தப்படுத்துறாங்க. அதை நம்ம சங்கத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளியை நிர்பந்தப்படுத்தாம அதை தனியாரை வச்சு வாங்கணுன்றது தான் நம்மளோட பிரதான கோரிக்கை. அது ஒரு தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம், நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய சொல்லி தீர்மானம். நம்ம ஏற்கனவே வந்து பணி 480 நாள் வேலை பார்த்தா பணி நிரந்தரப்படுத்தணும்ன்று சட்டமே இருக்கு. ஆனா அந்த சட்டத்தை கூட தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகமும் செயல்படுத்தாம இருக்கிறாங்க. அதை எதிர்த்து நம்ம தொழிலாளர் ஆணையர் முன்னாடி நம்ம வழக்கு தொடுத்திருக்கிறோம். சில மாவட்டங்கள்ல அந்த வழக்குல இறுதி தீர்ப்பு வந்து 480 நாள் பணி செய்த அனைவரையும் பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தீர்ப்பை வந்து மேல்முறையீடு செய்யாம உடனடியா வந்து டாஸ்மாக்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களுக்கு பணி நிரந்தரப்படுத்தணுன்றத ரெண்டாவது தீர்மானம். மூணாவது தீர்மானம், நீண்ட நாட்களாக பணி நீக்கத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் உடனடியாக பணி வழங்குவதற்கு சின்ன சின்ன அற்ப சொற்ப விஷயங்களுக்காக ரிலீவ் பண்ணிருக்காங்க. கால வரையறையே கிடையாது. 3 மாசம் 6 மாசம் இல்லாம அவங்களுக்கு பேக் வேஜஸ் கூட கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிழைப்பூதியமும் கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில அவங்களோட வாழ்வாதாரம்.
தென்சென்னை நிர்வாகம் என்பது ஒவ்வொரு நமது கவனத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஊழியர் பிரச்சனைகளிலும் நாம் தொடர்ந்து தலையிட்டு அதன் பேரில் தீர்வு கண்டிருக்கிறோம். வேலைப்பளு காரணமாக நேரில் உடனடியாக செல்ல முடியவில்லை என்றாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொலைபேசி மூலம் அழைத்து உடனடி தீர்வுகளை அந்த ஊழியர்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். சகோதர சங்கங்கள் நடத்தக்கூடிய அத்தனை இயக்கங்களிலும் டாஸ்மாக் ஊழியர்கள் சார்பாக நாம் தொடர்ந்து நமது சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பங்கேற்று வருகின்றனர்.
தேசிய அளவிலான வேலை நிறுத்த போராட்டங்களிலும் நமது சங்க நிர்வாகிகள் தொடர்ந்து பங்கேற்று வருகிறோம். ஒன்றுபட்ட தோழமை சங்க நிகழ்ச்சிகளிலும் நாம் தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறோம். சம்மேளன வழிகாட்டுதல் படி சிறப்பாக முடிந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு வந்திருக்கிறோம். இனியும் சிறப்பாக செயல்படுவோம். அறிக்கையாக நடந்த சம்பவங்களை சமர்ப்பிப்பதில் சிறிய குறைபாடு என்பது இருந்திருக்கிறது. அதற்காக வருத்தப்படுகிறேன். இனி வரும் அடுத்த இந்த பேரவையில் ஏற்ப வரக்கூடிய பொதுச்செயலாளர் அதெல்லாம் சிறப்பாக செய்ய வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த பொருளாளர் இது செயலாளர் அறிக்கை இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
தென்சென்னை மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய 15வது ஆண்டு பேரவை இன்று கிண்டி சிஐடி அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பேரவையில் முன்னுக்கு வந்த தீர்மானங்கள் முதல்ல நான் சொல்லுறேன். முதல் தீர்மானமாக காலி பாட்டில் வாங்கக்கூடிய நிர்வாக உத்தரவு என்பது ஏற்க முடியாது. காலி பாட்டில் வாங்குவதனால் பல்வேறு பிரச்சனைகள் என்பது தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. இந்த காலி பாட்டிலை வாங்குவதற்கு தனியாக என்று எந்த தொழிலாளியும் நிர்வாகம் நியமிக்கவில்லை. ஏற்கனவே தொழிலாளர்கள் பற்றாக்குறையில் கடையில சேல்ஸ்மேன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, வாங்கிய காலி பாட்டிலை வைப்பதற்கான இடம் இல்லை. வாங்கிய காலி பாட்டிலை வைப்பதற்கு இடமும் இல்லை, அதை பாதுகாக்கிறதுக்கான ஏற்பாடும் இல்லை. அப்படின்னு சொன்னா ஒரு 1000 பாட்டிலை வாங்கி நாங்க கட்டி வச்சுன்னு சொன்னா அந்த பார் நடத்துறவரு அவர் எடுத்து போய் வித்துடுறாரு. வித்துட்ட பிறகு அவர்கிட்ட கேட்டா என் இடத்துல இருந்தது நான் எடுத்து போய் வித்துட்டேன் அப்படின்னா தொழிலாளி தான் 1 லட்சம் ரூபாய் பணம் கட்ட வேண்டிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. எனவே உடனடியாக அரசு பொருத்தமற்ற இந்த உத்தரவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் ஒண்ணு. ரெண்டாவது தீர்மானம், 480 நாள் பணி செய்தால் நிரந்தர பணி சட்டத்தின் அடிப்படையில் டாஸ்மாக் ஊழியர்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வருகிறார்கள். எங்களுடைய பணி நிரந்தரம் சம்பந்தமாக கீழ் கோர்ட்ல இருந்து லேபர் கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட் வரைக்கும் நாங்க போயிட்டு நீதிமன்றம் எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசினுடைய பணி நிரந்தர சட்டப்படி எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பின்னரும் எங்களுடைய பணி நிரந்தரம் என்பது இன்று வரை நடைபெறாத ஒரு அவல நிலை என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக முதலமைச்சர் இந்த டாஸ்மாக் ஊழியர்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வேலைக்கு சேர்ந்த தொழிலாளர்கள் இன்றைக்கு ஓய்வை நோக்கி மிக அருகாமையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே மாதிரி தொழிலாளர்கள் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையின் காரணமாக அவர்களை சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்படி சஸ்பெண்ட் பண்ணும்போது பிழைப்பூதியம் கொடுக்கணும்.
ஒரு தொழிலாளி சஸ்பெண்ட் பண்ணிட்டான் சொன்னா அவருக்கு ஊதியம் கிடையாது, பிழைப்பு ஊதியம். பிழைப்பு ஊதியம் என்பது அந்த குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஊதியம். அந்த ஊதியத்தை கூட வழங்காத ஒரு சூழ்நிலை என்பது டாஸ்மாக்ல நிலவுது. ஒண்ணு. ரெண்டாவது, நீண்ட காலமாக அந்த தொழிலாளியை மீண்டும் அந்த சஸ்பென்ஷனை ரீவோக் செய்து மீண்டும் பணிக்கு அனுப்புவதில் மிகப்பெரிய சுணக்கம் இருக்கிறது. அந்த தொழிலாளி போனா 6 மாசம், ஒரு வருஷம், வருஷம் கடந்து 2 வருஷம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருப்பது என்பது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. எந்த வகையிலும் அதை நியாயப்படுத்த முடியாது. எனவே நிர்வாகம் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்ட அத்தனை ஊழியர்களையும் அழைத்து உடனடியாக அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும். ஏன்னா பற்றாக்குறை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து POS என்று அந்த மிஷின் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணுவது, அது வரக்கூடிய வாடிக்கையாளருடைய விருப்பம். நான் வந்து வாடிக்கையாளரை கட்டாயப்படுத்த முடியாது. நான் ஒரு வியாபாரம் பண்றேன்னு சொன்னா சில வாடிக்கையாளர்கள் ஜிபேல பண்ணுவாங்க, சில பேர் கேஷ் கொடுப்பாங்க. வர எல்லா வாடிக்கையாளர்கிட்ட நீங்க ஜிபேல தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த வியாபாரியும் சொல்றது கிடையாது. அப்படி சொன்னா வரமாட்டாங்க வாடிக்கையாளர். அது வாடிக்கையாளருடைய விருப்பத்தை பொறுத்தது. நான் ஜிபேல பண்றேன்னா கேஷ் கொடுத்து வாங்குறேனான்றது அந்த வாடிக்கையாளர் விருப்பத்தை பொறுத்து. ஆனா நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்க வாடிக்கையாளரை POS machine மூலமாக நீங்க சரக்கு வாங்க வைங்க அப்படின்னு சொல்லுது. அதுல பல்வேறு பிரச்சனைகள். அது நெட்டோட சம்பந்தப்பட்டது. நெட்டு சுத்திக்கிட்டே இருக்குது, லேட் ஆகுது. லேட் ஆகும்போது பின்னாடி இருக்கக்கூடிய கஸ்டமர் சத்தம் போடுறான், சண்டை வருது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வருது. எனவே அதை வந்து தீர்ப்பதற்கு அது வந்து கஸ்டமருடைய விருப்பத்திற்கு விட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அது மாதிரி எண்ட் டு எண்ட் இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஒரு எண்டுல வந்து சரக்கு ஏத்துறாங்க, ஏத்தும் போது அது QR கோடை ஸ்கேன் பண்ணி லாரியில ஏத்துறது, அதை கொண்டு போய் இறக்குற இடத்துல QR கோடை ஸ்கேன் பண்ணி சரக்கை இறக்குறது. இப்படி எண்ட் டு எண்ட் பண்ணும்போது ஏத்துகின்ற இடத்தில் 1 மணி நேரத்துல ஏத்தக்கூடிய அந்த லோடு என்பது ஸ்கேன் பண்ணுவதன் மூலமாக நெட்டு ஸ்லோவா வேலை செஞ்சதுன்னு சொன்னா அது 4 மணி நேரம் ஆகுது. அது மாதிரி இறக்குற இடத்துலயும் அதே சூழ்நிலை ஆகுது. ஏற்கனவே 8 மணி 8:30 மணிக்கு லோடு ஏற்றி கொண்டு போய் சரக்குகளை கடையில இறக்கிட்டு 12 1 மணி அதிகபட்சம் 2 மணிக்கெல்லாம் வரக்கூடிய லாரி இன்னைக்கு வந்து சரக்கை ஏத்துறதுக்கே இங்கேயே 12 ஆயிடுது, குடோன்லயே 12 1 ஆயிடுது. இதுக்கப்புறம் இந்த லாரி அங்க போய் கடையில போய் இறக்கி அதை முடிச்சுட்டு வர்றதுக்காட்டியே மணி 12 ஆயிடுது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கடையில இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு பீக் அவர் டைம்ல சரக்கு வந்து நிக்குது. அவர் சரக்கை இறக்குவாரா, வியாபாரத்தை பண்ணுவாரா, POSல வந்து ஸ்கேன் பண்ணி சரக்கை கொடுப்பாரா, இல்ல காலி பாட்டில வாங்குவாரா, எதுவும் இல்லை. கடையில பார்த்தா ஆட்கள் எண்ணிக்கை 2 பேர் 3 பேர் தாங்க. இப்படி ஒரு இக்கட்டான ஒரு கடுமையான தொழில் நெருக்கடி மன அழுத்தத்தின் காரணமாக இருக்குது. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சமீபத்துல ஒரு 6 மாதத்தில் நீங்க டாஸ்மாக்ல வேலை செஞ்சு இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய மரணம் என்பது சமூக பிரச்சனையாக மாறி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல மட்டும் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா கடந்த 3ல இருந்து 4-5 மாதத்தில் 10க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் திடீர் மரணம்.
எல்லாம் மன அழுத்தம் இப்படி வந்து இருக்குது. இது ஒரு சமூக பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இதை வந்து அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைகளை தீர வேண்டும் என்று இந்த பேரவையில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். அந்த அடிப்படையில் இந்த தீர்மானத்தை அரசுக்கு உரிய முறையில் அனுப்பிச்சு இந்த எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் என்று சொல்லி முடிச்சுக்கிறோம். என் பேர் வந்து பா பாலகிருஷ்ணன், தென்சென்னை மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்.
ஃபோட்டோ எல்லாம் கவர் ஆகும். ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
சர்ச்சுண்ணா.